சற்றுமுன் அதிமுகவை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் கூண்டோடு திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் திமுக தனது கூட்டணியை தக்க வைத்து தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகி வருகிறது. விசிக திமுக கூட்டணியிலிருந்து விலகிவிடுமோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஆனால் திமுக கூட்டணியில்தான் இருப்போம் என்பதை திருமாவளவன் தொடர்ந்து உறுதிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றே தொடர்ந்து தெரிவித்து வந்தார். ஆனால் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். தமிழக நலனுக்காக சந்தித்ததாக அவர் கூறினாலும் கூட்டணி பேச்சுதான் என்பதை பாஜக தரப்பு உறுதிப்படுத்தியது. மேலும் கடந்த வாரம் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் அமித்ஷாவை அதிமுக தலைவர்கள் சந்தித்து பேசியிருந்தார்கள். அதில் அதிமுக, பாஜக மற்றும் பிற கட்சிகள் இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளும் என அமித்ஷா அறிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி வைத்த அதிமுகவை திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவிலிருந்து அந்த கட்சியினர் அடுத்தடுத்து விலகி வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் அதிமுக தெற்கு நகர மீனவரணி செயலாளர், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை தெற்கு நகர துணைச் செயலாளர் உள்ளிட்ட பலர் அதிமுகவிலிருந்து விலகி செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளனர். ஏற்கனவே நேற்று அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கே யு அசனா விலகியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த கரூர் மாவட்டம் மட்டுமில்லாமல் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்ததால் இதேபோல் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களில் இருந்து பல முக்கிய புள்ளிகள் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், எம்எல்ஏக்கள் கூண்டோடு திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து அவர்களை திமுகவில் இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அதேபோல் இதற்காக அண்ணா அறிவாலயத்தில் கிட்டத்தட்ட மூன்று முறை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுகவின் பல முக்கிய புள்ளிகள் கலந்து கொண்டு மறைமுகமாக ஸ்டாலினை சந்தித்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கேற்றாற்போல்தான் பிரமாண்ட விழா ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அந்த விழாவில் அதிமுகவை சேர்ந்த கிட்டத்தட்ட லட்சக்கணக்கானோர் கூண்டோடு திமுகவில் இணைய உள்ளதாகவும் அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஏற்றவாறு முக்கிய பதவிகளை ஸ்டாலின் கொடுக்க உள்ளதாகவும் அவர்களிடம் சம்மதம் தெரிவித்திருக்கிறாராம் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் கூண்டோடு திமுகவில் இணைவது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.